ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். Meesho-ல ரீசெண்டாக ஒரு நாலு ஐட்டம் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப விலை கம்மி இல்லை. அது என்னென்ன வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோடய ப்ரைஸை வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், பாருங்கள். கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா நான் இப்போ இந்த ஆன்லைன் ஷாப்பிங் வந்து கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டுக்கு தேவையான நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். அதோடய ப்ரைஸ் வந்து எப்போ வந்து அந்த ஆஃபரில் போடுறாங்க, எப்போ கம்மியாகுதுன்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. அது கம்மியாகும் போது டக்குன்னு வந்து ஆர்டர் பண்ணிவிடுவேன். அது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப் சேலரி வர அந்த டைமில் மட்டும் தான் அதெல்லாம் வாங்குறது. இப்போ இதோட வந்து கடைசி இனிமேல் நெக்ஸ்ட்டு யூடியூப் சேலரி எப்போ வருதோ அப்போ தான் வந்து நான் வாங்குவேன். Meesho-ல இப்போ ஒரு நாலு ஐட்டம் வந்து வாங்கியிருந்தேன். அது என்னென்னங்கிறது இப்போ வந்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என்னுடைய பொண்ணு வந்து அவள் ஆசைப்பட்டு வந்து கேட்டது. அவளும் நிறைய ஐட்டம்ஸ் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று ஒன்று அவளுக்கும் வந்து வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். அதில் இப்போ அவளுக்கு ஒரு டாப் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவ அவள் செலக்ட் பண்ணதான். இந்த கலர் வந்து அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஸ்லீவ்லெஸ் டாப். இது இந்த ரேட் வந்து நான் இப்போ ஸ்க்ரீன்லேயே வந்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிடையாது, இந்த பாலிஸ்டர் மிக்ஸ்டு தான் இது. நல்ல நான் எஸ் சைஸ் தான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் நல்ல லென்த்தியாக வந்து இருக்குது. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸ் வந்து போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் அவளுக்கு வந்து நான் ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணுறேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து எக்ஸஸ் போட்டால் போதும்னு நினைக்கிறேன். எஸ் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு லென்த் ரொம்ப அதிகமாக இருக்குது, அது அவளுக்கு வந்து பிடிக்கல. இது திருப்பி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வந்து நான் அவளுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அது இப்போ ஒரு ரெண்டு மூணு மினி விலாகுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவளை ஃபுல்லாக காமிச்சிருக்க மாட்டேன். ஆனால் இந்த ட்ரெஸ் வந்து அவள் போட்டிருந்திருப்பாள், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையில் அது அந்த ரேட்டுக்கு அது ஒர்த்து தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வந்து சாரீஸ் மெயினாக வந்து இந்த பட்டு சாரீ, அதுக்கப்புறம் சாதனோட புது ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்காக இந்த கவர் வந்து வாங்கியிருந்தேன். எட்டு பேக் உள்ளதுங்க இது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலராக இருக்கும்னு பார்த்தேன். டிசைன் எல்லாம் ஒன்று தான், ஒன்று லைட்டாகவும் ஒன்று டார்க் கலராகவும் வந்து வந்திருக்குது. நல்ல ரெண்டுமே வந்து நல்லா தான் வந்து இருக்குது. உண்மையிலேயே இந்த ரேட்டுக்கு இது வந்து ஒர்த்தபிள் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இதில் நான் சாரீஸை வந்து வச்சு காமிக்கிறேங்க. சாரீஸ் மட்டும் கிடையாது, நம்மளுடைய இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு, பசங்களுடைய வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய என்ன கிளாத்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இந்த கவருக்குள்ளே போட்டு அழகாக வந்து நம்ம வார்ட்ரோப்லேயோ இல்லை ஷெல்ஃப்லேயோ வந்து வைக்கும் போது பார்க்க வந்து நீட்டாக வந்து இருக்கும். அது மெயின் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம நம்ம சாரீஸ்லாம் வந்து வச்சோம்னா இப்போ ஏதாவது ஒரு சாரீ அடியிலோ இல்லை இடையிலோ வந்து இருக்கிறத நம்ம எடுக்கும் போது மேலே இருக்கிற சாரீஸ்லாம் அப்படியே மடித்து அப்படியே எடுத்து வெளியில் வச்சுட்டு நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு திருப்பி வந்து நம்ம வெளியில் எடுத்து வச்ச சாரீ அப்படியே மடித்த மாதிரியே வந்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அது. இப்போ இதை நம்ம பீரோவில் இருக்கிற சாரீஸ் எடுக்கும் போது நம்ம டக்குன்னு வந்து அவசரத்துக்கு எடுப்போம், மற்றதெல்லாம் கீழே விழும், களையும். திருப்பி வைக்கும் போது நம்மளுக்கு டைம் இருக்காது, கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், டக்குன்னு வச்சு நொழுத்துற மாதிரி இருக்கும். அது மாரிலாம் வந்து இதில் வந்து பண்ணாமல் நம்ம அழகாக நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒரு கவரில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து சாரீ வந்து வைக்க முடியுதுங்க. நான் வந்து மடிக்கிற மெத்தடில் வந்து மடித்து வச்சோம்னா பத்து சாரீ வந்து வைக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம உள்ளே வந்து என்னென்ன ட்ரெஸ் வச்சுருக்கோங்கிறத வந்து பார்த்து வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குது. அதோட ஜிப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியாக தான் வந்து இருக்குது. அதை நம்ம ஜிப்பு வந்து இழுத்து போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மெயினாக என்னுடைய இந்த பட்டு சாரீஸ் பசங்களுடைய, அது மெயினாக என் சாதனுடைய அந்த ட்ரெஸ்லாம் வைக்கிறதுக்காக தான் இதை வந்து வாங்கினேன். எனக்கு இது பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிச்சு. இது நம்ம ஷெல்ஃபில் பீரோவில் வச்சு அரேஞ்ச் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற எல்லா சாரியும் வந்து இதுமாரி வந்து இந்த கவரில் போட்டு வச்சா நல்லாயிருக்கும்னு வந்து எனக்கு தோணுது. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து இதுமாரி இன்னொரு தடவை வந்து ஆர்டர் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறேன். நான் பீரோலெலாம் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஒரு நாள் வந்து தனியாகவே வந்து காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய இந்த பட்டு சாரீஸ்லாம் வந்து ஒரு பட்டு சாரீஸ் மற்ற சாரீஸ்லாம் கலந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து சாரீஸ் வந்து வச்சுருக்கிறேன். இதில் இதை நம்ம பீரோவில் இல்லை வந்து ஷெல்ஃப்லலாம் வந்து வைக்கும் போது நீட்டாக அழகாக வந்து இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நிறைய பேர் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் நான் இப்போ தாங்க வந்து வாங்குகிறேன். யூஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வருதா, இது வந்து நம்ம வெயிட் வந்து நல்லா தாங்குதா, தையல் பிரியாமல் வந்து இருக்குதாங்கிறது கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். மெயினாக எனக்கு இதில் வந்து பிடிச்சது இப்போ சாரீ அடுக்கி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை முன்னாடி சொன்ன மாரி தான் ஏதாவது ஒரு சாரீ எடுக்கணும்னா மற்ற இருக்கிற சாரீலாம் எடுத்து கலையாமல் வச்சுட்டு திருப்பி அதேமாரி அதில் கலையாமல் அடுக்கி வைக்கலாம். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் வந்து என்ன வாங்கியிருக்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்காக இது வந்து நான் வாங்கியிருக்கிறேங்க. அவள் மெயினாக அவளுடைய ரூமுக்கு ஒரு கிளாக் தான் வந்து கேட்டேன். ஆனால் நான் வந்து கிளாக்குக்கு பதிலாக இது அந்த அலாரம் கிளாக் மாரி இருக்கட்டுமேன்னு சொல்லி வாங்கினேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவளுக்கு வந்து அந்த ஸ்டடி டேபிள் வந்து வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் வச்சு சாதனாப்பா தான் அவளை வந்து எழுப்பி விடுவாங்க இந்த எக்ஸாம் டைம்லலாம் வந்து படிக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் எழுப்பாமல் அவளே வந்து எழுந்திருக்கணுங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த அலாரம் கிளாக் வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இது அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது அவள் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தா. மெயினாக அவளாக எழுந்திரிச்சு பழகணுங்கிறதுக்காகவே இந்த மெயின் இந்த அலாரம் கிளாக் வந்து அவளுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குது. இதுலேயே வந்து நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சது தான் இதை எப்படி வந்து அந்த அலாரம் செட் பண்ணுறது, டைம் செட் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து லைட் ஆப்ஷனும் இருக்குது. நைட்டில் இடையில நம்ம ஏஞ்சோம்னா வந்து டைம் பார்க்குறதுக்கும் வந்து அதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க. அதை ப்ரெஸ் பண்ணோம்னா லைட் எரியுது. இது வாங்கிட்டு வந்ததுமே செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ முதல்ல அவள் டேபிளில் கொண்டு போய் வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எனக்கு இந்த கலரும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. குவாலிட்டியும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது.
சில பங்கு அதை தேர்தல் ஆணையம் அதை
இப்படிதான் அடிக்கும் உனக்கு.
அலாரம் சவுண்டும் நல்லா ஹையாகவே வந்து இருக்குதுங்க. இது நம்மளாம் ஆஃப் பண்ணுற வரைக்கும் அதை அடிச்சுட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய கிச்சனுக்கு ரொம்ப நாளாக நான் எதுவும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைஃப் செட்டு தாங்க இது, வித் ஸ்டாண்டோடு உள்ளது. பிளாஸ்டிக்கு தான் இது. உண்மையில் அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி நல்ல திக்காக நல்லா சூப்பராக இருந்ததுங்க. இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டிஃப்ரெண்ட்டு வந்து நைஃபும் ஒரு பீலர் வந்து இருக்குது. உண்மையிலே இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலர் வந்து சாதனா தான் வந்து சூஸ் பண்ணேன்.
நைஃப் அந்த ஹேண்டில்கிட்ட இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தாங்க இருக்குது. உண்மையிலேயே இதை நான் ஆர்டர் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசனையோடு தான் வந்து ஆர்டர் பண்ணினேன். ரொம்ப நாளாக அது வந்து இது பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு யோசனை இருந்தது. ஏன்னா இந்தமாரி வந்து நைஃப், இந்த அருவா, கத்தி, அருவமனைலாம் நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குற மாரி இருக்காதோ, அவங்க சரியில்லாமல் வந்துடுமோ, ஷார்ப்பாக இருக்காதோன்னு ஒரு பயத்திலே தான் நான் ஆர்டர் பண்ணாமல் இருந்தேன். சரி எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும், நல்லா இல்லைன்னா நம்ம ரிட்டன் பண்ணிடலாங்கிற அந்த தைரியத்தில் தான் ஆர்டர் பண்ணினேன். உண்மையிலே செம்ம ஷார்ப்புங்க இது. நான் சும்மா செக் பண்ணும் போது லைட்டாக வந்து கையை கிழிச்சிச்சு. நான் வேணும்னு கிழிச்சிட்டு கையை காமிக்கல. லைட்டாக அதை அப்படியே நான் தடவி பார்க்கும்போது லைட்டாக வந்து கையை கிழிச்சிச்சிங்க. ஒரு செம்ம ஷார்ப்பாக வந்து இருக்குது. உண்மையிலே இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வித் ஸ்டாண்டோடு வந்து இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதை நான் வாங்கினேன்.
இப்போ நான் யூஸ்.
யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ரெண்டு நைஃபுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. ரொம்ப மழுங்கி போயிடுச்சு தான். அதில் இப்போ ரீசெண்டாக ஒன்று உடஞ்சி வந்து போயிடுச்சு. அதனால தான் அதை வந்து நான் வாங்கினேன். மெயினாக அந்த ஹோல்டரோடு இருக்கிற மாரி தாங்க வந்து பார்த்து வாங்கினேன். தனியாக நைஃபுக்குன்னு ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம இல்லைன்னா அந்த ஸ்பூன் ஹோல்டரில் அது மாரிலாம் தான் போட்டு வச்சுருக்கிறேன். அது அந்தளவுக்கு சேஃபாக இல்லாமல் அது மாரி தான் இருந்தது. இந்த ஹோல்டரோடு வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கவுண்டர் டாப்பில் வைக்கும் போது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் Meesho-ல வாங்கின ஒரு நாலு ஐட்டம் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு எது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.